S plus மக்களுக்கு வணக்கம். ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். என்னன்னு பார்த்தோம்னா, csk உடைய கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட் வந்து மாத்திருக்காங்க. dhoni வந்து அவருடைய கேப்டன்சி வந்து ஒரு இளம் தலைமுறை வீரர்கிட்ட கொடுத்துட்டு அவர் ஒரு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. நியூ ரோல்னு மென்ஷன் பண்ணியிருந்தாரு ஆல்ரெடி.
ஆமா.
அதுக்கான எஸ், அந்த நியூ ரோல் தான் பண்ண போறாரு.
Facebookஓட பதிவுல சொல்லியிருந்தாரு.
இதுல என்ன நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னா, மேட்ச் விளையாடுவாரா இல்ல ரிட்டையர்ட் ஆயிருவாரா, இல்ல நாளைக்கே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போறாரா,
மாட்டார். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
மென்டார் ஆக போறாரா, இது எல்லாத்தையுமே நம்ம பேச போறோம். வீடியோக்குள்ள போலாம். இது வந்து இன்ட்ரோ எல்லாத்தையும்.
டேய், நீ என்ன நீ நீ என்ன பார்த்ததுனால நான் சொன்னேன்.
சரி சரி சொல்லு. இப்ப என்னன்னா, ருத்ராஜ் வந்து கேப்டனா போட்டிருக்காங்க. இதை விட தகுதியான ஒரு வீரர் தான் ஜடேஜா அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் ஏன் அவருக்கு கேப்டன்சி கொடுத்துருக்கலாம்ல?
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுலயே கேப்டன்ஷிப் வந்து கொடுத்திருந்தாரு ஜடேஜாக்கு. பட் ஆனா அவர் கேப்டன்ஷிப் பார்த்ததுனால அவரால் தனிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ்னு எதுவுமே காட்ட முடியல. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் பேக் டு ஃபார்மா dhoni தான் கேப்டன் ஆனாரு. ஸோ இந்த வருஷமும் அது வேண்டாம், அவன் மேட்சை நல்லா தான் விளையாடுறான் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சாரோ என்னவோ, ருத்ராஜ் அடுத்த பத்து வருஷத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கேப்டனா இருக்கட்டும்.
என்னோட டைலாக் இது. நான் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்ற டைலாக் இதுதான். ஏன்னா இப்ப ஜடேஜா வந்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் தான் இந்த ஃபீல்டில் இருக்க போறாரு.
ம்.
அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் கண்டிப்பா வரும். இதே கைக்வாட் அப்படின்னா ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுல இருக்க ஒரு இளம் வீரர். நெக்ஸ்ட் ஒரு பதிமூணு வருஷம் மேல விளையாட போறாரு.
ஆமா.
ஸோ டென் இயர்ஸ் சாலிடா csk ஹேண்டில் பண்ணலாம்.
ஃபியூச்சரை யோசிச்சு dhoni இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஆனா இது ரசிகர்கள் ஒரு பக்கம் வருத்தப்பட்டாலும் ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்காங்க, ஆதரவும் இருக்கு.
ம் எஸ், இது நான் எப்படி பாக்குறேன்னா, கரெக்டா போகுது. ஒரு மிகப்பெரிய வீரர் வந்து கரெக்டா இளம் தலைமுறைக்கு வழிவிட்டு அதே மேட்ச்ல விளையாண்டுட்டு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
ஆமா, ஏன்னா லாஸ்ட் மேட்ச் அதை யோசிச்சாங்க. பட் ஆனா இந்த வருஷம் அதை செயல்படுத்திட்டு கண்டிப்பா அது dhoniக்கு லாஸ்ட் மேட்சா இருக்கும். இது யாரும் சொல்ல முடியாது.
ம்
நாளைக்கு கூட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம்.
நான் திறந்ததை நானே மண்ணு போட்டு மூடிடுறேன்டா.
எஸ், இது பெரிய சஸ்பென்ஸா நமக்கு. ஸோ நாளைக்கு மேட்ச் போய் பார்க்கும்போது தான் தெரியும் dhoni இருக்காரா இல்ல மென்டாரா வந்து இருக்காரா அப்படின்னு. நியூ ரோல்னு சொல்லும் போதே நம்மளாம் கெஸ் பண்ணிட்டோம் ருத்ராஜ் தான் வரப்போறாரு அப்படிங்கும்போது.
கெஸ் பண்ணிட்டோம்.
ருத்ராஜ் என்னென்ன வகையில வந்து ஒரு டிசர்விங்கா இருக்காரு?
ஆஹ் டிசர்விங்னு எப்படி சொல்றோம் அப்படின்னா, லாஸ்ட் ஆசிய கோப்பை விளையாடும் போதே அதோட கோல்டு அடிச்சு கொடுத்தாரு.
ம்
ஸோ அதுதான் பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கும் dhoniக்கு, இவனை நம்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இவரை நம்பி கேப்டன்ஷிப் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு dhoniக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கோம்.
இவர்
ஸோ அதுக்கேற்ற மாதிரியே இன்னைக்கு csk நிர்வாகம் அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, dhoni தான் அடுத்த கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு.
Dhoni already captain retire ஆயிட்டாரு.
sorry, dhoni தான் ருத்துராஜ் தான் அடுத்த கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, என்னால இன்னமும் dhoni கேப்டன் இல்லைங்கிறத நம்ப முடியல. அது அப்படியே dhoni தான் கேப்டன்.
dhoni தான் எப்பவுமே கேப்டன்.
பதிமூணு வருஷமா
ஆனா இந்த டீம்ல விளையாடுறாரு, அவ்வளவுதான்.
ம் பதிமூணு வருஷமா கேப்டனா இருந்த ஒருத்தர் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே கேப்டன் சிஎஸ்கேக்குனா dhoni தான்.
நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். ம்.
இடையில ரெண்டு மூணு மூணு மேட்ச் ஜடேஜா இருந்தாரு. பட் மறுபடியும் இப்படியான ரெஸ்பான்ஸ் ஏத்துக்க முடியல. ரெஸ்பான்ஸ் நிறைய இருந்தாலும் ஃபேன்ஸால அதை நிறைய ஏத்துக்க முடியல.
ம்.
நான் எப்படி டக்குன்னு dhoni தான் கேப்டன் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேருமே அப்படிதான் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
Yes, Dhoni is our captain, always in our heart அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கப்புறம் இன்னொரு டீம்லையும் கேப்டன் மாத்திருக்காங்க. அது மாத்திருக்காங்களா இல்ல இவர் வைஸ் கேப்டனா கேப்டனா அப்படிங்கிறது நமக்கே ஒரு கன்ஃபியூஸான ஒரு ரோல் ஆயிடுச்சு.
ஆமா, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா ஜிதேஷ் சர்மா தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் சரி வைஸ் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு.
எந்த டீமுக்கு?
பஞ்சாப் கே பஞ்சாப் கிங்ஸ் கேப்டன்னே வருது.
பஞ்சாப் பஞ்சாப் கிங்ஸ் டீம். அதுக்கு வந்து ஷிகர் தவான் தான் கேப்டனா இப்போதைக்கு இருக்காரு. அவர் அந்த ஒரு போட்டோ ஃப்ரேம் வந்துருந்துச்சு, அந்த போட்டோ வந்து பாருங்க. அதுல வந்து எல்லா கேப்டன்ஸ் இருக்காங்க, ஷிகர் தவான் கிடையாது. அதுக்கு பதிலாக ஜித்தேஷ் சர்மா வந்து நிக்க வச்சிருக்காங்க. ஸோ இவர் வந்து வைஸ் கேப்டனா இல்ல கேப்டனா என்னென்ன அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ அவங்களும் எல்லாருமே இப்போ ஒரு இந்த போட்டோ பார்த்தோம்னா ஒரு ரெண்டு வீரர் தான் கொஞ்சம் வயசானவங்க, மற்ற எல்லாருமே இளம் வீரர் தான். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள தான்.
அடுத்து இந்திய அணியோட கேப்டனை இதுல இருந்து நம்ம முடிவு பண்ணிடலாங்கிற மாதிரி தான் அந்த போஸ்டர் இருந்துச்சு.
தலைவர் ரிஷப் பண்ட் இருக்காரு.
ஆமா, லாஸ்ட் மேட்ச்ல இல்ல, ஐ மீன் லாஸ்ட் சீசன் ஃபுல்லாவே ரிஷப் பந்த் இல்ல. இந்த மேட்ச்ல கம்பேக் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. ரொம்ப ஸ்ட்ராங்காவும் வந்திருக்காரு.
எஸ், இதுல தெரிஞ்சிடும் இந்த ஆறு ஆறு இந்தியன் கேப்டன்ஸ், சாரி ஒரு ஆறு ஐபிஎல் கேப்டன்ஸ் வந்து மெயினா இந்தியன் டீம்ல விளையாடுறவங்க தான்.
ஆமா,
இவங்களுடைய ப்ராமிசிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, இதை வச்சு இவங்களுடைய அடுத்த இன்டர்நேஷனல் மேட்சஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ வந்து ஹார்திக் பாண்டியா தான் புது எம்ஐயோடைய கேப்டன். ஸோ எப்படி வழிநடத்தி கொண்டு போவார்?
ஹர்திக் பாண்டியா தான் மும்பை அணியோட கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு. ஏன்னா குஜராத் ரொம்ப நல்லா வழி நடத்தி கப்படிச்சு கொடுத்த ஒரு கேப்டன். திடீர்னு மும்பையோட கேப்டனா அனௌன்ஸ் பண்ணும்போது யாருமே அதை ஏத்துக்கல. பாத்தீங்கன்னா மும்பையோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்லாம் அப்படியே குறைஞ்சிச்சு.
ம்.
நிறைய ஃபேன்ஸ் இப்ப வரைக்குமே அதை ஏத்துக்கல. அந்த மும்பை டீமை பொறுத்த வரைக்கும் எப்
நிறைய ஃபேன்ஸ்னா Rohit ஓட ஃபேன்ஸ் நிறைய பேர் நீ ஏத்துக்கல.
ஏத்துக்கல. ஹர்திக்கோட ஃபேன்ஸ் எல்லாம் ஜாலி ஆயிட்டாங்க.
ம்.
ஆனா இப்ப வரைக்கும் ரெண்டு பேரும் எப்படி விளையாட போறாங்க, எப்படி Rohit ஓட கேப்டன்ஷிப்ல விளையாடின ஹர்திக் பாண்டியா இப்படி அதே டீம்ல அவருக்கு கீழே எப்படி இவர் விளையாடுவாருங்கிற ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. நேத்தோட பிராக்டிஸ் மேட்ச்ல தான் ரெண்டு பேரும் பார்த்து ஹக் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஆனா அடுத்தடுத்த மேட்ச் எப்படி போகும் என்னங்கிறத பொறுத்திருந்து நம்ம வந்து பார்க்கணும்.
இத்துடன் விளையாட்டு செய்தி நிறைவடைந்தது.
<laughs>
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன.
ஓகே, எஸ், அது நல்லா போச்சு. ஒரு நேற்று தான் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஒரு கொலாப் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் தான் கிரிக்கெட்ல. அதாவது இளம் வீரர் கூட ஒரு சீனியர் பிளேயர் விளையாடுறது அப்படிங்கிறது.
ஆமா
இப்ப ஹர்திக் கூட வந்து Rohit விளையாட போறாரு, ருத்ராஜ் கூட dhoni விளையாட போறாரு. இது வந்து சகஜமா நடக்கிற விஷயம் தான். dhoni தலைமையில சச்சின் விளையாண்டாரு.
ஆமா.
இது எல்லா பக்கம் நடந்துட்டே தான் இருக்கும். அடுத்து வந்து கில்லுடைய தலைமையில கோலி விளையாடுவாரு. இது வந்து கண்டிப்பா நடக்க தான் போகுது. ஸோ இது வந்து நம்ம பெரிய விஷயமா பேச வேண்டியதில்லை. ஆனா ஒரு டீம் கேப்டன் போய்கிட்டு இருக்கும்போது dhoni வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்தாரு, நியூ ரோல் அப்படின்ட்டு. ஸோ அவரே ஹேண்ட் ஓவர் பண்ற மாதிரியான விஷயம் தான் இப்போ நடந்திருக்கு. ஆனா Rohit விஷயத்துல அப்படி நடக்கல.
ஆமா, அவருக்கு அவர்கிட்ட இருந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரல.
ம்
திடீர்னு ஐபிஎல் நிர்வாகம், அத மும்பை டீமோட நிர்வாகம் தான் அதை முடிவு பண்ணாங்க.
ம்
Rohit க்கே தெரியுமாங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கமெண்ட் போச்சு. பட் ஆனா அது ஒரு வழியா ஃபைனல் பண்ணி முடிச்சு வச்சுட்டாங்க.
எஸ் ம்
ஹர்திக் பாண்டியா தான் கேப்டன் அப்படின்ட்டு.
ஓகே, ஹர்திக் பாண்டியா மும்பை வந்து we are the one family அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலிக்குள்ளே பல கலவரங்கள் இருக்கு. ஸோ நம்ம மேட்ச் எல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு C S K versus R C B match நடக்க போகுது. Captain Ruturaj Gaikwad versus captain Faf du Plessis இறங்க போறாங்க.
என்ன dhoni ஒரே ஒரு இடத்துல மிஸ் பண்ணுவோம்
இதுல ஒரு இது ஒரு விஷயம் நான் பார்த்தேன். ருத்ராஜோடைய நம்பர் வந்து தேர்ட்டீன், ஃபேப்போட நம்பர் வந்து தேர்ட்டி ஒன்.
மேட்சிங். இன்னொன்னு என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபேப் வந்து
என்னடா சர்ப்ரைஸ் ஆகலையா? சரி
ஜோக் ஜோக்
இல்ல.
சொல்லு சொல்லு.
ஃபேப் வந்து சிஎஸ்கேல இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் தான் ஓப்பனர்ஸா இருந்தாங்க.
எஸ், ஓப்பனர்ஸ்
இன்னொன்னு பார்த்திருப்போம், இந்த ஆரஞ்சு காப் ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டாங்க. அந்த ஒரு மொமெண்ட்லாம் நடந்துச்சு.
பரிமாறிப்பாங்க. பெஸ்ட் ஃபீல்டர்ஸ் ரெண்டு பேருமே ஒரு கேட்ச் விட மாட்டாங்க.
நாளைக்கு ஆமா,
லாங் ஃபீல்டிங் நிப்பானுங்க, ஒரு கேட்ச் விட மாட்டாங்க.
ஸோ நாளைக்கு அவங்க ரெண்டு பேரோட கேப்டன்ஷிப் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பட் ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் csk ஃபேன்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. dhoni டாஸ் வின் பண்றது, மீன் அந்த டாஸ் போட வர்றது, போஸ்ட் மேட்ச் ரிவ்யூ, அந்த கேப்டனா சண்டை போடுறது, அப்புறம் அந்த நான் லாஸ்ட் மேட்ச் ஸ்டேடியம்ல பா சாரி நான் லாஸ்ட் மேட்ச் ஸ்டேடியம்ல பார்த்தேன்.
ம் ம் எஸ், இன்னொன்று ஏதாவது பிரச்சனைலாம் களத்தில் இறங்கி வந்து சண்டை போடுவார், அது மிஸ் ஆகும். ம்
அந்த dhoni அந்த ஒரு ஒரு ஓவருக்கு மாறி மாறி போயிட்டு வர்றது, அந்த நடை, அப்படி ஃபீலை செட் பண்றது எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப கூஸ்பம் மொமெண்ட்டா இருந்துச்சு.
ம் எஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்லயும் dhoni இருந்தாருன்னா அவர் தான் ஃபீல்ட் செட் பண்ணுவார்.
ஸோ அதெல்லாம் இருக்கணும்.
ஏன்னா ஆக்சுவலாக விராட்டு dhoni விளையாடும் போதே விராட் வந்து கம்முன்னு தான் இருப்பார். dhoni தான் ஃபீல்ட் செட் பண்ணுவார், விராட் கேப்டனா இருந்தாலுமே.
ஆமா,
ஸோ இது சகஜம்தான், இது நடக்கிறது தான். ஆனால் நம்ம இப்போ ஒரு எஸ், நான் என்ன யோசிக்கிறேன்னா dhoni ஓப்பனிங் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
பட் ஆனா அதை மிஸ் பண்ணுவாங்கல்ல ஃபேன்ஸ், கேப்டனா மிஸ் பண்ணுவாங்க. நிறைய பேரோட டாக்ஸும் அதுவா இருக்கு. ஓப்பனிங் இறங்குனா இன்னும் Dhoniயோட பர்ஃபார்மன்ஸ் காட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்
ஏன்னா அவர் ஃபிட்னஸா ரொம்ப நல்லா இருக்காரு.
forty two years strawberry farmer from Jharkhand.
ஆமா, நாற்பத்தி ரெண்டு வயசுக்காரரா கண்டிப்பா எந்த இடத்துலயுமே அவரை சொல்ல முடியாது. அவரோட ஃபிட்னஸ் அவ்வளோ அழகா மெயின்டைன் பண்றாரு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா அந்த லாங் ஹேர், அது ரொம்ப அழகா இருக்கு.
Yes,
பார்க்கலாம் நாளையோட மேட்சை கண்டிப்பா என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம்.
okay, C S K versus R C B match நாளைக்கு பார்த்து தொடர்ந்து ஐபிஎல் ரிவ்யூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும், ப்ரிடிக்ஷன் வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நம்ம கூட பேச போகிறாங்க. நம்மளுடைய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் வாசிக்கு நம்ம கூட வந்து பேச போகிறாங்க.
அப்படிலாம் இல்லை, ஏதோ கொஞ்சம் தெரியும்.
ம் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி.
விளையாட்டு செய்திகள் முடிந்தது. நன்றி.
<laughs>